Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவை காண்போம். இன்றைய சிறப்பு பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு ஆடி கிருத்திகை. முருகப்பெருமானின் விரதங்களிலேயே மிக உன்னதமாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் மூன்று தான். ஒன்று கிருத்திகை விரதம். கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானின் அருளாசி கிடைப்பதற்காக எடுக்கக்கூடிய விரதம். சூரிய பகவானாக இருக்கக்கூடியவர் யாருன்னா சிவபெருமான். அந்த சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய ஆண்மகன், ஆணுக்கு பிறந்த ஆண்மகன், அதுதான் முருகப்பெருமான். அவருடைய அருளாசி கிடைப்பதற்காக எடுக்கக்கூடிய விரதம் தான் கிருத்திகை விரதம். அதே போல சஷ்டி விரதம். திதிகளிலேயே துன்பங்களை துளைத்து இன்பங்களை வாரி வழங்கும், கடன் நோய் எதிரியை வென்று காட்டக்கூடிய, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் சஷ்டி விரதம். அதே மாதிரி சனி தோஷத்தை போக்கி நம்மளை நல்வழிப்படுத்தி சனீஸ்வர பகவான் கொடுக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து நம்மளை காப்பாற்றி வென்று காட்டக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் பூச விரதம், தைப்பூச விரதம். அப்ப இந்த தைப்பூசம் தை மாதம் வரக்கூடியது, சஷ்டி விரதம் ஐப்பசியில் வரக்கூடியது, ஆடி மாதம் வரக்கூடிய இந்த கிருத்திகை விரதமானது மிக உன்னதமான விரதம். தைப்பூச விரதம் பழனிமலை முருகனுக்கும், சஷ்டி விரதம் திருச்செந்தூர் முருகனுக்கும், ஆடி கிருத்திகை விரதம் தணிகை மலையான் என்று அழைக்கக்கூடிய முருகப்பெருமான் கோபம் இல்லாமல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் திருத்தணி. திருத்தணி முருகனுக்காக அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் இந்த கிருத்திகை விரதம். இந்த கிருத்திகை விரத நாளில் யாரெல்லாம் திருத்தணி தணிகாசலமூர்த்தியை மனதார நினைத்து மனமுருகி வேண்டிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு தணிகாசலமூர்த்தி கோபம் இல்லாமல் நிதானமாக தன்னுடைய 365 படிக்கட்டும் இறங்கி வந்து நமக்காக அருள்பாலிப்பார். ஏன்னா திருத்தணி முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய படிக்கட்டுகள் 365, நம்ம ஆங்கில வருடத்தின் 365 நாட்களை குறிக்கக்கூடியது. அதனால்தான் ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு ஒன்றும் சபரிமலையில் எப்படி 18 படிகளுக்கும் படிபூஜை நடக்கிறதோ அதே போல 365 படிக்கட்டுக்கும் படிபூஜையானது திருத்தணியில் நடைபெறும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த படிகள் அவைகள். அவற்றில் இறங்கி வந்து நிதானமாக, பொதுவாகவே இந்த செவ்வாய் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் நிதானமாக இருக்க மாட்டார்கள், ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, வேகமாக இருப்பார்கள், விவேகம் குறைவாக இருக்கும். அது முருகப்பெருமானுக்கே உள்ள குணம் அது. அப்ப முருகனை வழிபடுபவர்கள் செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு அந்த ஸ்பீடு இருக்கும், வேகம் இருக்கும். அந்த வேகத்தில் விவேகம் கலந்த முருகன் அப்படின்னா திருத்தணி முருகன். என்ன பண்றாருன்னா, சிக்கல்ல வேல் நெடுங்கண்ணி என்று அழைக்கக்கூடிய தன்னுடைய பார்வதி தேவி தன்னுடைய தாயாரிடமிருந்து வேலை வாங்கி சென்று திருச்செந்தூரில் அசுரர்களை சங்காரம் செய்து கோபமாக தீயதை அழித்து அங்கிருந்து புறப்பட்டு வந்து கோபம் குறைந்து தணிகாசல மூர்த்தியாக அமர்ந்த இடம்தான் திருத்தணி. அங்கு வள்ளியை மணமுடிக்கிறார். வள்ளியை மணமுடிக்க எம்பெருமான் முழுமுதற் கடவுள் விநாயக மூர்த்தியை உதவிக்கு அழைத்து விநாயக மூர்த்தி யானை வடிவமாக வந்து வள்ளியை மிரட்டி முருகப்பெருமானிடம் சமர்ப்பித்த ஒரு அற்புதமான ஸ்தலம். முருகப்பெருமான் வள்ளியை மணமுடித்த ஸ்தலம் திருத்தணி. அந்த திருத்தணியில் ஆடி கிருத்திகை விரதமிருந்து தணிகாசல மூர்த்திக்கு யாரெல்லாம் ஆடி கிருத்திகை விரதம் இருந்து திருத்தணியில் சென்று பார்த்தாலும் சரி, இல்லை வீட்டிலிருந்தே அவரை நினைத்து வழிபட்டாலும் சரி, அப்படி வழிபடும் போது யாருக்கெல்லாம் சூரிய பகவானின் யோகம் கிடைக்கவில்லையோ அந்த யோகமானது கிடைக்கும். யாருக்கெல்லாம் தந்தையால் லாபம் அடையலையோ அவர்களுக்கு தந்தையால் லாபம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் அரசாங்க உதவி கிடைக்கலையோ அவருக்கெல்லாம் அரசாங்க உதவி கிடைக்கும். யாருக்கெல்லாம் மின்சாதன பொருட்கள் பழுதடைகின்றனவோ அவர்களுக்கெல்லாம் மின்சாதன பொருட்களின் தோஷமானது விலகும். யாருக்கெல்லாம் தீயால் கண்டம் இருக்கிறதோ அந்த கண்டமானது விலகும். யாருக்கெல்லாம் தேவையில்லாத நெருப்பு கக்கும் அனல் வார்த்தைகளை வாழ்க்கை துணையோடு சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அனல் கக்கும் வார்த்தைகளானது விடுதலை அடையும். யாருக்கெல்லாம் ஜனன ஜாதகத்தில் சூரியன் மனையேறி சுக்கிரன் அமர்ந்து மனைவியால் சங்கடத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் ஆடி கிருத்திகை நாளில் விரதம் இருந்து தணிகாசல மூர்த்தியை வழிபடும் போது அவர்களின் சுக்கிர தோஷமானது விலகி கணவன் மனைவி உறவானது பலப்படும். உங்க மனைவி உங்களை மதிச்சிருவாங்க. யாருக்கெல்லாம் ராசி கட்டத்தில் சூரியன் மனையேறி சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார்களோ, அதே மாதிரி சுக்கிரன் மனையில் சூரியன் அமர்ந்திருக்கிறாரோ அவர்களெல்லாம் திருத்தணி முருகனை வழிபடும் போது வாழ்க்கை துணையா லாபம். திருமணம் நடைபெறாதவருக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்றும் நாங்கள் ஒற்றுமையா வாழல, ஒன்றா வாழ, குழந்தை பேர் இல்லை, தாம்பத்திய வாழ்க்கை குறைபாடாக இருக்கு என்று புலம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆடி கிருத்திகை நாளில் விரதம் இருந்து தணிகாசல மூர்த்தியை வழிபடும் போது அவர்கள் வாழ்க்கை மேம்பை அடையும். இந்த நல்ல நாள் 29/7/2024 திங்கட்கிழமை மதியம் 1:40 தொடங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை மதியம் 1:40 வரை கிருத்திகை நட்சத்திரமானது இருக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் சென்று தணிகாசலை மூர்த்தியை வழிபடலாம். வீட்டில் காலை விரதம் இருந்து திங்கட்கிழமை காலை உணவு அருந்தாமல் பால், பழம் அவற்றை சாப்பிட்டு, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது. வாழைப்பழத்தை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம், இறைவனுக்கு நம்ம படைக்கிறோம். அவற்றை சாப்பிட்டால் விரதமானது நிறைவு பெற்றுவிடும். மற்ற ஆப்பிளோ வேற மற்ற பழங்களையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆப்பிள், திராட்சை எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை முழுதாக நான் உபவாசம் இருக்கிறேன் என்று சொன்னாலும் முழுதாக உபவாசம் இருக்கலாம், தவறொன்றும் இல்லை. இப்படியாக முருகப்பெருமானுக்கு காலை பொழுது விரதம் இருந்து மதிய பொழுதுல அன்னப்படையலிட்டு சாதம் வடிச்சு வடை பாயாசம், அவருக்கு ரொம்ப பிடிச்சது லட்டு. திருத்தணி முருகனுக்கு ரொம்ப லட்டு பிடிக்கும். அதே மாதிரி ஸ்வீட், அவர் ரொம்ப ஏன்னா சாந்தமாயிட்டார் இல்லையா, ஸ்வீட் பிடிக்கும். அதே மாதிரி வள்ளி மனம் புரிந்த ஸ்தலம் என்பதால் தினைமாவு பிடிக்கும். இவற்றையெல்லாம் படையில் வைத்து வள்ளி மணாளனாக எம்பெருமான் முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய திருத்தணி தணிகாசலமூர்த்தியை எங்க வீட்டுக்கு வாங்க என்று அழைத்து அவரை மனமுருகி பிரார்த்தனை செய்தால் வள்ளியும் முருகனும் வீட்டிற்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கோபத்தால் வந்த தோஷத்தை போக்கி, மனைவி கணவன் ஒற்றுமை ஏற்படுத்தி, சகோதர ஒற்றுமை ஏற்படுத்தி, தொழிலை கொடுத்து வருமானத்தை கொடுத்து, பெற்றோர்களோடு வாக்குவாதம் பண்ணக்கூடிய குணத்தை மாற்றி உங்களை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மதிய பொழுதுல விரதம் இருங்க. விரத சாப்பாடு சாப்பிட்டு மாலை பொழுதுல இரவு அரிசி சாதம் சாப்பிடாமல் ஒரு தோசை, இட்லி அந்த மாதிரி சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யும் போது முழுமையான பலன் கிடைக்கும். அதே போல் இந்த சரியாக திட்டமிட்டு படிக்காத பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் விரதம் இருக்கலாம். என் பிள்ளை ஒரு பிளான் பண்ணி படிக்க மாட்டேங்கிறான், சரியாக எழுத மாட்டேங்கிறான், ஹோம்ஒர்க்லாம் செய்ய மாட்டேங்கிறான், அலட்சியப்படுத்துறான். அதே போல் உட்காந்து படித்தா என் பிள்ளை படிச்சிருவா அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைகளின் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக விரதம் இருக்கலாம். இல்லை என் பிள்ளைக்கு விரதம் இருக்கக்கூடிய வயது தான் என்று சொன்னால் அந்த விரதம் இருக்கக்கூடிய வயதில் பிள்ளைகள் விரதம் எடுத்து வழிபட்டால், தொடர்ச்சியாக கிருத்திகை விரதம் இருந்தால் கண்டிப்பாக அதிகார பதவி என்பது எதிர்காலத்தில் முருகப்பெருமான் வாரி வழங்கி விடுவார். அதிகார பதவிக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் அவருடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுத்து அவர்கள் கிருத்திகை விரதமிருந்து திருத்தணி தணிகாசலமூர்த்தியின் அருளாசி கிடைக்க பெற வாழ்த்துக்கள். திருத்தணி போக முடியாதவர்கள் உள்ளூரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கிருத்திகை விரதம் எடுக்கணும். அதேமாதிரி அரசாங்க வேலைக்கு ஆசைப்படுபவர்கள், ஐப்பசியில் பிறந்தவர்கள், அதேமாதிரி சூரிய தோஷம் உள்ளவர்கள், ஜனன ஜாதகத்தில் சூரியன் மனையேறி சுக்கிரனோ சுக்கிரன் மனையேறி சூரியனோ அமர்ந்தவர்கள், இவர்கள் சரியாக திட்டமிட்டு ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து இனி ஒவ்வொரு கிருத்திகைக்கும் விரதம் இருக்கிறேன் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் நீங்கி வளமான வாழ்வு அமையும். அனைவரும் இந்த ஆடி கிருத்திகை நாளில் திருத்தணி தணிகாசல மூர்த்தியின் அருளாசி கிடைக்கப்பெற வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் seetha suresh. நன்றி, வணக்கம்.